NEET கெமிஸ்ட்ரியில் நம்ம அடுத்தது என்ன லெசன் பார்க்க போறோம் அப்படின்னா பி தொகுதி தனிமங்கள் அப்படிங்கிற இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியுடைய லெசன் தான் பார்க்க போறோம். ஓகேவா? கனிம வேதியியல்ல ஒரு யூனிட் தான் யார் அப்படின்னா இந்த பி தொகுதி தனிமங்கள் அப்படிங்கிறது. இந்த பி தொகுதி தனிமங்கள் அப்படிங்கிறவங்க நம்மளுடைய தனிம வரிசை அட்டவணையில எத்தனாவது தொகுதியிலிருந்து எத்தனாவது தொகுதி வரைக்கும் பி தொகுதி தனிமங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 13வது தொகுதியிலிருந்து 18வது தொகுதி வரைக்கும் இருக்கிறவங்க தான் நம்ம பி தொகுதி தனிமங்கள் சொல்லுவோம். இந்த பி தொகுதி தனிமங்கள்ல போரான் தொகுதி தனிமங்கள், கார்பன் தொகுதி தனிமங்கள், நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள், ஆக்சிஜன் தொகுதி தனிமங்கள், ஓகேவா, ஃப்ளூரின் தொகுதி தனிமங்கள், அதுக்கப்புறம் மந்தவாயுக்கள் அப்படிங்கிற இந்த 5 தொகுதி தனிமங்களை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அப்போது இந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பழைய சிலபஸில் இந்த பி தொகுதி தனிமங்கள் 1, பி தொகுதி தனிமங்கள் 2 அப்படின்னு நம்ம தனித்தனி யூனிட் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்போ வந்துக்கிற புது சிலபஸ் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா இந்த பி தொகுதி தனிமங்கள் அப்படிங்கிற மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அதில் பி தொகுதி தனிமங்கள் 1 இருக்கும், 2 இருக்கும். ஓகேவா? அப்போது இந்த யூனிட்ல இருந்து நம்ம டோட்டலாக அந்த பி பிளாக் எலமெண்ட் படிக்கிறது மூலியமா 4 கொஸ்டின் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இந்த யூனிட்ல இப்போ நம்ம எழுத போகிற இந்த டெஸ்ட்டில் 4 கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஓகேவா? அப்போது இந்த யூனிட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு யூனிட். ஓகேவா? இப்போது நம்ம இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபர்ஸ்ட் டாப்பிக்கை போரான் தொகுதி தனிமங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். போரான் தொகுதி தனிமங்கள் நமக்கு பார்க்கறதா தியரட்டிக்கலாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? அப்போது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னா யார் போரான் தொகுதி தனிமங்கள் யார் யார். ஓகேவா? அதில் ஸ்டார்டிங்கில் பாருங்க, boron, aluminium, gallium, indium, thallium, nihonium. ஓகேவா? Boron, aluminium, gallium, indium, thallium, nihonium. அப்போ இந்த 6 தனிமங்கள் தான் பி தொகுதி தனிமங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? பி தொகுதி தனிமங்கள். இந்த பி தொகுதி தனிமங்கள்ல நம்ம ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா அவங்களுடைய இயற்பியல் நிலையை நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல யார் யாரெல்லாம் உலோகங்கள், யார் யாரெல்லாம் அலோகங்கள், யார் யாரெல்லாம் உலோக போலிகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? நான் மூணே மூணு கான்செப்ட் தான். உலோகங்கள் யாரு, உலோக போலி யாரு, அலோகங்கள் யாரு. இப்போ இந்த பி தொகுதி தனிமங்களை நீங்க பொறுத்த வரைக்கும் போரான் மட்டும்தான் அலோகம். போரான் அப்படிங்கிறவங்க பாருங்க அலோகமா இருப்பாங்க. இந்த aluminium, gallium, indium, thallium plus இந்த நிகோனியம். ஓகேவா? இவங்க எல்லாமே உலோகங்களா செயல்படுவாங்க. நிகோனியத்துக்கு உலோகத்தினுடைய பண்புகள் இருக்கிறதுனால அதை நம்ம உலோகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இந்த 6 தனிமங்கள்ல இந்த தனிமங்களை ஏன் நம்ம இந்த தனிமம் நிகோனியம் அப்படிங்கிற தனிமத்தை மட்டும் நம்ம ஸ்டார் போட்டு நோட் பண்ணிக்கிறீங்க சார் அப்படின்னா இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதிரியக்க தனிமம். கதிரியக்க தனிமம் அப்படின்னா என்னது? கதிர்வீச்சை வெளியிடக்கூடியவங்க.
ஓகேவா? கதிரியக்கத்தை வெளியிடக்கூடியவங்க. அப்போ இவங்களை நம்ம கதிரியக்க தனிமங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுடைய அரைவாழ்வு காலம் D1/2 அப்படிங்கிறது நம்ம அரைவாழ்வு காலம் அப்படின்னு சொல்லுவோம். இவங்களுடைய அரைவாழ்வு காலம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 20 செகண்டுகள். ஓகேவா? 20 செகண்ட். இது ரொம்ப முக்கியம் தான். ஓகேவா? அப்போ நம்ம பார்ட் பார்ட்ஸாக படிச்சிருக்கணும், ஒவ்வொரு லைன் பை லைனாக படிச்சிருக்கணும். அப்போ தான் இந்த யூனிட் நம்ம கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? சரி, அப்போ இயற்பியல் நிலைமை நம்ம பார்த்துட்டோம். போரான் மட்டும்தான் அலோகம். அலோகம்னா உலோகத்தினுடைய பண்பு இருக்காது. ஓகேவா? அலோகம். அப்ப aluminium, gallium, indium, thallium, nihonium இவங்க உலோகங்களா செயல்படுறாங்க. ஓகேவா? அடுத்து நம்ம என்ன பார்க்கறோம்னா இந்த போரான் முதல் தனிமம் யாரு? போரான். ஓகேவா? அத இந்த போரான் வந்து நம்மளுடைய பூமியில எந்த மாதிரியான மூலங்கள் மூலமா கிடைக்கிறாங்க, எந்த மாதிரியான சேர்மங்கள்ல போரான் அதிக பர்சன்டேஜ் இருக்கிறாங்க, அதிக சதவீதம் நமக்கு கிடைக்குது. அப்ப போரானின் மூலங்கள் நம்ம பார்க்கிறோம். இதை நம்ம சோர்ஸ் ஆஃப் போரான் அப்படி இங்கிலீஷ்ல நம்ம சொல்லுவோம். அதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் H3BO3 அப்படிங்கிறது போரிக் அமிலம். இது ஏற்கனவே நமக்கு தெரியும், ஸ்டேட் போர்டு நம்ம படிச்சுக்கிறோம். அப்ப H3BO3ங்கிறது போரிக் அமிலம். இந்த போரிக் அமிலத்துல பாருங்க போரான் பிரச்சனை இருக்கிறாங்க. ஓகேவா? போரான் இருக்கு. ஓகேவா? அப்ப போரானுடைய மூலங்கள்ல ஒருத்தங்க யாருன்னா இந்த போரிக் அமிலம் H3BO3. ரெண்டாவது எக்ஸாம்பிள் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா போராக்ஸ். ஓகேவா? அப்ப போராக்ஸ் என்னங்க சார் ஃபார்முலானா Na2B4O7.10H2O. Na2B4O7.10H2O அப்படிங்கிறத நம்ம போராக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? போராக்ஸ். மூணாவது எக்ஸாம்பிள் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சேம் அதே ஃபார்முலா தான் பாருங்க. ஆனா இது போராக்ஸ், இங்க கெர்னைட். எதனால அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்கேயும் Na2B4O7 தான், இங்க 10H2O வந்துக்குது, இங்க 4H2O வந்திருக்கு. ஓகேவா? அப்போ 10H2O வரப்போ நம்ம போராக்ஸ் அப்படின்னு சொல்லி நேம் சொல்லுவோம். அதுவே பாத்தீங்கன்னா Na2B4O7.4H2 வரப்போ நம்ம இதை நம்ம கெர்னைட் அப்படிங்கிற நேம்ல நோட் பண்ணுவோம். ஓகேவா? இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கனிமங்கள் தான். இங்க நம்ம பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய கனிமங்கள். ஓகேவா? அப்போ போரானுடைய கனிமங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். போராக்ஸ் பிளஸ் கெர்னைட். ஓகேவா? அப்ப நம்ம மூணு சேர்மங்கள் பார்த்துக்கிறோம். ஓகேவா? பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய போரானுடைய மூலங்கள் அப்படிங்கிறப்ப போரிக் அமிலம் H3BO3, ரெண்டாவது போராக்ஸ் Na2B4O7.10H2O, மூணாவது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கெர்னைட் Na2B4O7.4H2O. ஓகேவா? நம்ம அடுத்து பார்க்கறது போரானின் ஐசோடோப்புகள். நம்ம பார்க்கறது எல்லாமே பாருங்க போரான் பத்தி தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேவா? போரான்ங்கிறது யாரு? ஒரு அலோகம். ஓகேவா? சரி, போரானுடைய ஐசோடோப்புகள் நம்ம ரெண்டு ஐசோடோப்புகள் பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி ஐசோடோப்புகள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஐசோடோப்னா என்னங்க சார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? நம்ம ஏற்கனவே லோயர் கிளாஸ்ல படிச்சது தான். ஐசோடோப் அப்படிங்கிறது என்னது? ரெண்டு ஒரு தனிமத்தினுடைய அணி எண் பாருங்க, ரெண்டு தனிமம் எடுத்துக்கிட்டோம் நம்ம, போரான் B5 B5. ஓகேவா? அப்ப இந்த போரானுடைய அணி எண் வந்து பாருங்க சேம் ஆக்குறாங்க. ஓகேவா? அணி எண் வந்து ஒரே மாதிரி இருக்கும், நிறையன் மட்டும் வேறுபட்டிருக்கும். இதை நம்ம ஐசோடோப் சொல்லுவோம். அப்ப போரானுடைய ஐசோடோப்புகள் பாருங்க, ரெண்டு ஐசோடோப்புக்கிறாங்க, B5 10. ஓகேவா? B5 10 1, B5 11 1.
போரான் 5 10 10 1, போரான் 5 11 1. ஓகேவா? அப்ப இந்த ரெண்டு ஐசோடோப்ல எந்த ஐசோடோப் வந்து நமக்கு பூமியில அதிக சதவீதம் கிடைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த போரான் 5 11 அப்படிங்கிற இந்த ஐசோடோப் தான் 81%, போரான் 5 10 அப்படிங்கிற இந்த ஐசோடோப் 19% பூமியில கிடைக்கிறாங்க. ஓகேவா? அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே போரான் பத்தி தான் பார்த்துக்கிறோம். ஓகேவா? நம்ம அடுத்ததா பார்க்கறது அலுமினியத்தினுடைய மூலங்கள். அலுமினியம் எந்த மாதிரியான சேர்மங்கள்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது இந்த அலுமினியம் பாருங்க, உலோகம் தானே. இந்த அலுமினியம் வந்து உலோகம் தான். நம்ம அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய உலோகம் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பயன்பாட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய உலோகம்னா அலுமினியம் தான். ஏன் சார் வந்து நம்ம அதிகமாக இப்போ எக்ஸாம்பிளாக பாருங்களேன், அலுமினியம் ஃபாயில் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இந்த உணவுப் பொருட்கள்லாம் பேக்கேஜ் பண்ணுறதுக்கு, ஓகேவா, பேக் பண்ணுறதுக்கு அலுமினியம் ஃபாயில் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா கெமிஸ்ட்ரி ஆய்வகத்தில் கூட அதிகமாக அலுமினியம் ஃபாயில் யூஸ் பண்ணுவோம். ஈஸியாக நம்ம அலுமினியம் மெட்டலை யூஸ் பண்ணிடுவோம். அலுமினிய பாத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம சமையல் பாத்திரங்களில் அலுமினியம் நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு மெட்டல் தான் அலுமினியம். ஏன் ஈஸியாக கிடைக்கிறாங்க அப்படின்னா நம்மளுடைய பூமியில் அதிகளவு அந்த மெட்டல் நமக்கு கிடைக்குது. அதனால எல்லாரும் பயன்பாட்டுக்கு வருது. ஓகே, எல்லாருடைய பயன்பாட்டுக்கும் நம்ம பயன்படுத்த முடியுது. அப்போ என்ன அர்த்தம்னா பூமியினுடைய மேற்பரப்பில் கிடைக்கும் அதிகளவு, பூமியினுடைய மேற்பரப்பில் கிடைக்கும் அதிகளவு கிடைக்கும் தனிமங்களில் அலுமினியம் மூன்றாம் இடம் உடையது. பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய எலமெண்டா நம்ம பார்க்கிறோம். பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய தனிமங்கள்ல அதிகளவு கிடைக்கக்கூடியதுல மூன்றாவது இடத்துல இருக்கிறவங்க யாரு? அலுமினியம். ஓகேவா? தேர்டு பிளேஸ்ல இருக்கிறாங்க அலுமினியம். அதனாலதான் நம்மளுடைய அதிகளவு நம்ம அலுமினியத்தை பயன்படுத்த முடியுது. அப்போ அடுத்தது பாருங்க, அலுமினியத்துடைய மூலங்கள் தானே பார்க்கிறோம். அலுமினியத்துடைய மூலங்கள் அலுமினியம் எந்த மாதிரியான சோர்ஸ்ல இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாக்சைட்டாகவும் கிரையோலைட்டாகவும் இருக்கிறாங்க. Bauxite, cryolite. அப்போ பாக்சைட் என்னங்க சார் ஃபார்முலானா Al2O3.2H2O அப்படிங்கிறதான் பாக்சைட்டுக்கான ஃபார்முலா, Al2O3.2H2O. அதுவே கிரையோலைட் அப்படிங்கிறது Na3AlF6, Na3AlF6. அப்போ இந்த ரெண்டு கனிமங்கள்லையுமே பாருங்க அலுமினியம் பிரச்சனை இருக்கு. ஓகேவா? அலுமினியம் இருக்குது. ஓகேவா? அப்போ அலுமினியத்துடைய மூலங்கள்ல ரெண்டு பார்க்குறோம். ஒன்று பாக்சைட், இன்னொன்று கிரையோலைட் அப்படின்னு சொல்லி பார்க்கணும், Na3AlF6. ஓகேவா? அப்போ நம்ம போரானுடைய மூலங்கள் பார்த்துட்டோம், அவங்களுடைய ஐசோடோப் பார்த்துட்டோம். அலுமினியத்தினுடைய மூலங்கள் அவங்களுடைய பூமியில கிடைக்கக்கூடிய தனிமங்கள்ல எத்தனாவது பிளேஸ்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடியது இந்த பி தொகுதி தனிமங்களுடைய ஆவர்த்தன பண்புகள் நம்ம பார்க்குறோம். பி தொகுதி தனிமங்களின் ஆவர்த்தன பண்புகள். ஆவர்த்தன பண்புகள் அப்படின்னாவே இந்த அஞ்சு கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? நம்ம அங்கே நாலு கான்செப்டை பார்த்துக்கிறோம். ஒன்று எலக்ட்ரான் அமைப்பு, இன்னொன்று அணு ஆரம், மூணாவது டாபிக் அயனியாக்கும் ஆற்றல், நாலாவது எலக்ட்ரான் கவர்தன்மை. ஓகேவா? எலக்ட்ரான் கவர்தன்மை. அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க எலக்ட்ரான் அமைப்பு பார்க்கணும். இந்த எலக்ட்ரான் அமைப்பு, இந்த பி தொகுதி தனிமங்களுடைய பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு என்னன்னா ns2np1 அப்படிங்கிறத அந்த பி தொகுதி தனிமங்களுடைய பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இவங்க பாருங்க, இவங்களுடைய பேரே பி தொகுதி தனிமங்கள்.
இந்த ஒவ்வொரு இந்த ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பி தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனிமத்துக்கும் நீங்கள் எலக்ட்ரான் அமைப்பு எழுதினீங்கன்னா அந்த ஒவ்வொரு தனிமத்தினுடைய லாஸ்ட் இறுதி எலக்ட்ரான் பி ஆர்பிட்டலில் தான் போய் ஃபில் ஆயிருக்கும், எண்டில் முடிஞ்சிருப்பாங்க. ஓகேவா? அப்போ இந்த பி தொகுதி தனிமங்களுடைய பொதுவான எலக்ட்ரான் அமைப்பு ns2np1, இது நம்ம தெரிஞ்சிட்டாலே போதும். அடுத்தது பாருங்க, அணு ஆரம் நம்ம பார்க்குறோம். அணு ஆரம் அப்படிங்கிறது என்னது? ஒரு அணு இருக்காங்க அப்படின்னா அந்த அணுனுடைய மையத்திற்கும் அதோடைய இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான், அதாவது இணைதிறன் எலக்ட்ரானுக்கும் இடையே உள்ள தொலைவு தான் நம்ம அணு ஆரம்னு சொல்லுவோம். அப்ப என்ன ஆகுதுன்னு பாருங்க, பொதுவாகவே இந்த பி தொகுதி தனிமங்கள்ல மேலிருந்து கீழே வர வர, இங்க மேலிருந்து கீழ் வர வர அதை தான் நம்ம தொகுதின்னு சொல்லுவோம். இந்த மேலிருந்து கீழே வர வர என்னாகும், இந்த அணுக்களுடைய எண்ணிக்கை அந்த அணுக்களுடைய சைஸ் வந்து அதிகமாகும், உருவளவு என்னாகும் அதிகமாகும். உருவளவு அதிகமாகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அணு எண் அதிகமாகுது. மேலிருந்து கீழே வர வர அது போரான்ல இருந்து அலுமினியம் வரப்போ இங்க பாருங்க அட்டாமிக் நம்பர் வந்து இங்க 5 வரும், இங்க 13 வரும். ஓகேவா? 5 இங்க 13. அப்போ அணியன் அதிகரிக்க அதிகரிக்க உருவளவும் அதிகரிக்கும். அப்போ அணியன் அதிகமாச்சுன்னா எலக்ட்ரானுடைய எண்ணிக்கையும் அதிகமாகும். எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை அதிகமாச்சுன்னா அந்த அணுனுடைய உருவளவு அதிகமாகும். உருவளவு அதிகமாச்சுன்னா அந்த உட்கருவுக்கும் கடைசி கூட்டு எலக்ட்ரானுக்கும் இடையே உள்ள டிஸ்டன்ஸ் அதிகமாயிரும். அப்போ டிஸ்டன்ஸ் அதிகமாகி போச்சுன்னா அதோடைய அணு ஆரம் அதிகமாயிடும் தானே. அப்போ அணு ஆரமும் சரி அயனி ஆரம்னு கேட்டாலும் சரி என்ன ஆகும் அப்படின்னா ஒரு தொகுதியில மேலிருந்து கீழே வர வர என்ன ஆகும், அதிகமாயிடும். ஏன் அணு ஆரம் அதிகமாகுதுன்னா ஒரு தொகுதியிலிருந்து மேலே வர வர நம்ம தொகுதியில் மேலிருந்து கீழே வர வர என்ன ஆகுதுன்னா அணுவின் உருவளவு அதிகமாகுது. உருவளவு அதிகமாகிறப்போ அணு ஆரம் அதிகரிக்கிறது. ஓகேவா? ஆனா இந்த போரான் ஃபேமிலியில மேலிருந்து கீழே வரப்ப கண்டினியூஸா அணு ஆரம் அதிகமாகிடாம ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ல குறிப்பிட்ட இடத்துல அணு ஆரம் வந்து குறைஞ்சிட்டு திரும்ப அதிகமாகுது. ஓகேவா? அப்ப எந்த பிளேஸ் சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பிளேஸ் தான். இப்போ அலுமினியத்திலிருந்து போரான்ல இருந்து அலுமினியம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அணு ஆரம் அதிகமாகும். அலுமினியத்திலிருந்து கேலியம் வரப்ப இங்கிருந்து இங்க வரப்போ யாருக்கு அணு ஆரம் அதிகமா இருந்திருக்கணும், கேலியத்துக்கு அணு ஆரம் அதிகமா இருந்திருக்கணும் அலுமினியத்தை விட. ஆனா இந்த போரான் ஃபேமிலியில அலுமினியத்துக்கு அணு ஆரம் அதிகமாகவும் கேலியத்துக்கு அணு ஆரம் கம்மியாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். என்ன காரணம் சொல்லி பாத்தீங்க பாருங்க, அணு ஆரம் பாருங்க மேலிருந்து கீழாக தொகுதியில், மேலிருந்து கீழாக ஒரு தொகுதியில் அணு ஆரம் அதிகரிக்கிறது. அணு ஆரம் என்ன ஆகும், அதிகமாகும். ஆனால் கேலியத்தின் GA கேலியத்தின் அணு ஆரம் அலுமினியத்தை விட குறைவு. கேலியத்துக்கு பாருங்க மேலிருந்து கீழே வர அதிகமாயிட்டே வரணும், இவங்களோட இவங்களுக்கு அதிகம், இவங்களோட இவங்களுக்கு அதிகமா இருந்திருக்கணும். ஆனா கேலியத்துக்கு அலுமினியத்தை விட கொஞ்சம் கம்மி. அப்ப எவ்வளவு வேல்யூ பாருங்க, கேலியத்துக்கு 135 பிகோமீட்டர், 135 பிகோமீட்டர். அப்ப அலுமினியம் அப்படிங்கிறதுக்கு கம்மியா இருந்திருக்கணும், இவங்களுக்கு கீழே தானே இருக்கிறாங்க கேலியம், அப்ப அலுமினியத்துக்கு கம்மியா இருந்திருக்கணும். ஆனா அதிகம் பாருங்க 143 பிகோமீட்டர். அப்போ அலுமினியத்தை விட கேலியத்துக்கு அணு ஆரம் கம்மி. ஏனெனில் பாருங்க குறைவான திரைமறைப்பு விளைவு, குறைவான திரைமறைப்பு விளைவு. இதுல கொஸ்டின் கேட்கறாங்க, ரொம்ப முக்கியமான லைன். ஓகேவா? இந்த லைன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஆர்டராவும் கேட்பாங்க. ஓகேவா? இந்த ஆர்டரா கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல பாருங்களேன் எப்படி கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன், போரான் அலுமினியம், கேலியம் யாருக்கு அதிகம்? போரானை விட அலுமினியத்துக்கு அதிகம், கேலியத்தை விட அலுமினியத்துக்கு அதிகம். இந்த மாதிரி ஆர்டர்ல நம்ம கொஸ்டின் கேட்பாங்க. வரிசை அணு ஆரத்தின் சரியான வரிசையை தேர்வு செய்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு கொஸ்டின் கேட்பாங்க. ஏன்னா தவறு கீழ்கண்ட எது தவறான ஒன்று, அதாவது போரான் குடும்பங்களின் அணு ஆரத்தில் தவறான ஒன்று எதுன்னு கேட்கலாம். இது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியம். அலுமினியத்துக்கு கேலியத்தை விட அதிகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். அதுக்கப்புறம் இந்த வேல்யூ நம்ம டேட்டா படிச்சு வச்சிருக்கணும். கேலியத்துக்கு 135 பிகோமீட்டர், அலுமினியத்துக்கு 143 பிகோமீட்டர். சரி, இன்னொரு டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா கொஸ்டின் அவங்களே சொல்லிடுவாங்க, போரான் தொகுதியில் அலுமினியத்தின் அணு ஆரம் கேலியத்தின் அணு ஆரத்தை விட அதிகம் ஏன் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைவான திரைமறைப்பு விளைவு தான் காரணம். குறைவான திரைமறைப்பு விளைவு. சார் திரைமறைப்பு விளைவுனா என்னங்க சார் அப்படிங்கிறது ஒரு சில பேர் டவுட் இருக்கும். நம்ம லோயர் கிளாஸ்லேயே படிச்சிருக்கணும். இருந்தாலும் பாருங்க, ஒரு அணு இருக்குது அப்படின்னா அது உட்கரு, வெளிக்கூட்டில் எலக்ட்ரான் இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளாக இங்கே ஒரு எலக்ட்ரான் இருக்கு, இந்த உட்கரு நேர்மின் சுமை உடையது, இந்த எலக்ட்ரான் எதிர்மின் சுமை உடையது. இந்த உட்கருவுக்கும் இந்த எலக்ட்ரானுக்கும் இடையில ஒரு கவர்ச்சி விசை இருக்கும். அதே மாதிரி இந்த கூட்டில் இருக்கிற வெளிக்கூட்டு ரெண்டாவது கூட்டில் இருக்கிற எலக்ட்ரானுக்கும் இந்த உட்கருவுக்கு இடையில ஒரு கவர்ச்சி விசை இருக்கும். அப்போ வெளிக்கூட்டில் இருக்கிற எலக்ட்ரானுடைய கவர்ச்சி விசையை உட்கூட்டில் இருக்கிற எலக்ட்ரான் ஒரு திரை மாதிரி மறைக்கிறாங்களா இல்லையா? ஸ்க்ரீன் மாதிரி. இப்போ எலக்ட்ரான் வந்து மைக்ரேஷனில் சுற்றிட்டே தான் இருப்பாங்க. ஓகேவா? இந்த வட்டப்பாதையை மையமாக வச்சு எலக்ட்ரான் சுற்றிட்டே தான் இருக்கும். எலக்ட்ரான் சுற்றிட்டே இருக்கிறப்போ இந்த எலக்ட்ரானுக்கும் இந்த உட்கருவுக்கு இடையில இருக்கிற இந்த கவர்ச்சி விசையை இந்த எலக்ட்ரான் மறைக்கிறாங்களா இல்லையா? அதான் திரை மாதிரி மறைப்பாங்க. அந்த திரை மாதிரி மறைக்கிறது கம்மியாக இருந்துச்சுன்னா குறைவான திரை மறைப்பு விளைவு. அப்போ உட்கூட்டில் இருக்கிற எலக்ட்ரான் வெளிக்கூட்டு எலக்ட்ரானை மறைக்கல அப்படின்னா இந்த பாசிட்டிவ் நேர்மின் சுமைக்கும் இந்த எலக்ட்ரான் எதிர்மின் சுமைக்குடைய ஃபோர்ஸ் அதிகமாகிடும். இந்த உட்கரு இந்த எலக்ட்ரானை பிடிச்சி இழுத்தாங்க அப்படின்னா, கவர்ச்சி விசை இழுத்தாங்கன்னா அப்போ அதோடைய அணு ஆரம் என்ன ஆகும்? குறைஞ்சிரும். அப்போ ஆரம் என்ன ஆகுது? குறையுது பாருங்க. உட்கருவுக்கும் கடைசி கூட்டுக்குள்ள டிஸ்டன்ஸ் வந்து தொலைவு வந்து குறைஞ்சிடும். ஓகேவா? அந்த காரணம் இதை நாம் ஞாபகம் வச்சுக்கணும். அலுமினியத்தை விட கேலியத்துக்கு ஏன் வந்து அணு ஆரம் கம்மி, இல்லைன்னா கேலியத்தை விட அலுமினியத்துக்கு ஏன் அணு ஆரம் அதிகம்னு சொல்லி கேட்டாங்கன்னா குறைவான திரைமறைப்பு விளைவு இதுதான் காரணம் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணணும். அடுத்து பாருங்க, அயனியாக்கும் ஆற்றல். அயனியாக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது ஒரு நடுநிலையாக இருக்கிற ஒரு அணுவிலிருந்து ஒரு எலக்ட்ரானை நம்ம வெளியேற்றணும் அப்படின்னா அது நம்ம ஒரு எனர்ஜியை கொடுக்கணும், ஒரு ஆற்றலை கொடுக்கணும். அந்த ஆற்றல் தான் அயனியாக்கும் ஆற்றல். ஒரு தனிமம் தன்னுடைய எலக்ட்ரானை இழந்துட்டாங்க அப்படின்னா அவங்க மேலே நேர்மின் சுமை வரும். அப்போ நேர்மின் சுமை அப்படிங்கிறது அயனி. அந்த அயனியாக நாம மாற்றுறதுக்கு கொடுக்குற ஆற்றல் தான் அயனியாக்கும் ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். அயனியாக்கும் ஆற்றலும் பாருங்க, இந்த போரான் தொகுதியில மேலிருந்து கீழே போக போக என்ன ஆகும் அப்படின்னா குறைஞ்சிக்கிட்டே போகும். ஓகேவா? அப்போ ஒரு அணு நம்மகிட்ட இருக்கு, ரெண்டு அணுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஆட்டம் இருக்குது. ஒரு ஆட்டத்தினுடைய சைஸ் வந்து நமக்கு சின்னதாக வச்சுக்கோங்களேன், இது நியூக்ளியஸ், இது ஒரு ஆட்டம்னு வச்சுக்கோங்க. இன்னொரு அணுனுடைய சைஸ் வந்து நமக்கு பெருசுன்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து எலக்ட்ரானை நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம், இங்கேருந்து எலக்ட்ரானை நம்ம வெளியேற்ற போகிறோம்.
-1 எலக்ட்ரான், இங்கிருந்து -1 எலக்ட்ரான். யாருக்கு நம்ம எனர்ஜி அதிகமாக கொடுக்கணும்னா, இந்த அணு பாருங்க சைஸ் சின்னதாக இருக்குது உருவளவு. அப்போ அந்த உட்கருவுக்கும் கடைசி கூட்டு எலக்ட்ரானுக்கும் இடையில அந்த உள்ள டிஸ்டன்ஸ் ரொம்ப பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இங்கே கவர்ச்சி விசை அதிகமாகும். ஏன்னா பாசிட்டிவ் சார்ஜுக்கும் நெகட்டிவ் சார்ஜுக்கும் அட்ராக்டிவ் ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு கவர்ச்சி விசை இருக்கும். அந்த கவர்ச்சி விசை ரொம்ப பக்கத்து பக்கத்தில் இருக்கிறப்ப ரொம்ப அதிகமாகும். இங்கே நீங்கள் எலக்ட்ரானை வெளியேற்றணும் அப்படின்னா நம்ம அதிகமான ஆற்றலை கொடுக்கணும். அதே பாருங்க இங்கே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் அதிகம். இவங்க கூட கம்பேர் பண்ணுறப்ப இவங்களுக்கு என்னது டிஸ்டன்ஸ் கொஞ்சம் தொலைவு கொஞ்சம் அதிகம். அப்போ நம்ம கொஞ்சம் கம்மியான எனர்ஜி கொடுத்தாலே நம்ம எலக்ட்ரானை ரிமூவ் பண்ணிடலாம். அப்போ அயனியாக்கும் ஆற்றல் தொகுதியில் மேலிருந்து கீழாக செல்ல செல்ல என்ன ஆகும்? அயனியாக்கும் ஆற்றல் குறைகிறது. ஓகேவா? அப்போ கண்டினியூஸாக அயனியாக்கும் ஆற்றல் மேலிருந்து கீழாக வர வர குறைஞ்சிட்டே வராமல் போரான் டு அலுமினியம் வரப்போ, போரான்லேருந்து அலுமினியம் வரப்ப குறைஞ்சிட்டு இந்த கேலியம்லேருந்து இண்டியம் வரைக்கும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று அதிகரித்து காணப்படுகிறது, கொஞ்சம் அதிகமாக காணப்படுது. ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த இடத்துல எதனால இங்க வந்து அதிகமாகுதுன்னா இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான திரைமறைப்பிழிவு தான் காரணம். குறைவான திரைமறைப்பிழிவு என்ன நமக்கு தெரிஞ்சிருக்குது அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா தொகுதியில் மேலிருந்து கீழே வர வர என்ன ஆகணும்? அயனியாக்கும் ஆற்றல் வந்து குறையணும். ஆனால் போரான்லேருந்து அலுமினியம் வரப்போ மேலேருந்து கீழே வந்துருச்சு, குறைஞ்சிச்சு. ஆனால் கேலியம்லேருந்து தாலியம் வரைக்கும் வரப்போ, கேலியம் டு தாலியம் வர வரைக்கும் கொஞ்சம் என்ன ஆகுது? கொஞ்சமாக அதிகரிக்குது. ஓகேவா? அயனியாக்கும் ஆற்றல் கொஞ்சம் அதிகரிக்குது. என்ன காரணம்னா அங்கே அட்ராக்டிவ் ஃபோர்ஸ் அதிகமாகுது. ஃபோர்ஸ் அதிகமாகிறதுக்கு என்ன காரணம்? குறைவான திரைமறைப்பு விளைவு. அந்த வெளிக்கூட்டு எலக்ட்ரானை உடைய கவர்ச்சி விசையை உள்கூட்டு எலக்ட்ரான் ஸ்க்ரீன் மாதிரி மறைக்கலைன்னா ஃபோர்ஸ் அதிகமாயிடும். ஃபோர்ஸ் அதிகமாச்சுன்னா எலக்ட்ரான் வெளியேற்றுறது கஷ்டம். அதனால அயனியாக்கும் ஆற்றல் என்ன ஆகுது? கொஞ்சம் அதிகமாயிடும். பொதுவாக பாருங்க, IE1 அப்படின்னா அயனியாக்கும் ஆற்றல் 1. ஒரு எலக்ட்ரானை நம்ம ஒரு தனிமத்திலேருந்து வெளியேற்றுறோம், அதுக்கு ஒரு எனர்ஜி நம்ம கொடுத்துட்டோம். இப்போ ஏற்கனவே ஒரு அணு தன்னுடைய ஒரு எலக்ட்ரான் இழந்துருச்சு. இப்போ இன்னொரு எலக்ட்ரானை அதே தனிமத்திலேருந்து எலக்ட்ரானை வெளியேற்ற போறோம் அப்படின்னா ஏற்கனவே கொடுத்த ஆற்றலை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான ஆற்றலை கொடுக்கணும். அப்போ இதுதான் அயனியாக்கும் ஆற்றல் 1. அப்போ அந்த அயனியாக்கும் ஆற்றல் 1 விட ரெண்டாவது எலக்ட்ரானை வெளியேற்றுறதுக்கு அயனியாக்கும் ஆற்றல் 2 பாருங்க ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்கணும். அப்போ ஏற்கனவே ஒரு தனிமம் 2 எலக்ட்ரானை கொடுத்துருச்சு அப்படின்னா திரும்ப இன்னொரு எலக்ட்ரானை வெளியேற்ற போறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமான ஆற்றல் நம்ம கொடுத்துருக்கணும். அப்போ அயனியாக்கும் ஆற்றல் 3 வந்து இவங்க ரெண்டு பேர்த்த விட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எக்ஸெட்ரா போட்டுட்டே போகலாம். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட். இதுவும் டைரக்ட் கொஸ்டின் நமக்கு கேட்கலாம். அடுத்தது பாருங்க, எலக்ட்ரான் கவர்தன்மை. எலக்ட்ரான் கவர்தன்மை அப்படின்னா ஒரு சகப்பிணைப்பில் இருக்கக்கூடிய ரெண்டு ஆட்டம், ரெண்டு பேர்த்துக்குள்ள யார் ஒருத்தங்க எலக்ட்ரான் கவர்தன்மை அதிகமோ அவங்க அந்த பிணைப்பில் உள்ள எலக்ட்ரானை தன் பக்கம் கவர்ந்துருவாங்க. ஓகேவா? இதுதான் நம்ம எலக்ட்ரான் கவர்தன்மைன்னு சொல்லுவோம். இப்போ இந்த போரான் ஃபேமிலியில் ஒவ்வொரு தனிமத்துக்கும் நம்ம எலக்ட்ரான் கவர்தன்மை நம்ம படிச்சிருக்கணும். அப்போ எலக்ட்ரான் கவர்தன்மையும் பார்க்கணும், மேலிருந்து கீழே போக போக என்னது குறையும், வேல்யூ என்னாகும் குறைஞ்சு கொண்டே போகும். அதில் போரானுக்கு பாருங்க வேல்யூ பாருங்க 2.0, அலுமினியத்துக்கு 1.5, கேலியத்துக்கு 1.6, இண்டியத்துக்கு 1.7, தாலியத்துக்கு 1.8 அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேவா? இந்த வேல்யூ நம்ம மெமரி பண்ணிக்கணும். அடுத்தது பாருங்க, இயற்பியல் பண்புகள் வேதியியல் பண்புகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா?
ஆவர்த்தன பண்புகளுக்கு அப்புறம் பார்க்கறது இயற்பியல் பண்புகள். இயற்பியல் பண்புகளில் போரான் அப்படிங்கிறத வந்து பாருங்க, உலோகமா அலோகமா? போரான் வந்து அலோகம் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். போரான் ஒரு அலோகம். இந்த போரான் அப்படிங்கிறவங்க ஒரு கருமை நிற திண்மமா இருப்பாங்க, ஒரு திண்ம பொருளாக தான் இருப்பாங்க போரான். ஓகேவா? பொதுவாகவே இந்த தொகுதியில் இருக்கிறவங்க எல்லாமே உலோகம் தானே. உலோகங்கிறது ஒரு கெட்டியான பொருளாக தானே இருக்கும். அதே மாதிரி தான் போரானும் ஒரு திண்ம பொருளாக இருக்குது, ஆனால் அது உலோகம் இல்லை, அலோகம். ஓகேவா? என்ன கலர்ல இருப்பாங்க? கருமை நிறத்துல இருப்பாங்க போரான். இந்த போரான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட புறவேற்றுமை வடிவங்களை உடையது. சார் புறவேற்றுமை வடிவங்கள் அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னா ஒரு தனிமம் தான், அது வெவ்வேறு வடிவங்கள் இருக்கும். எக்ஸாம்பிளா நம்ம அடுத்த ஃபேமிலியில கார்பன் படிக்க போறோம். கார்பன் வந்து பார்த்தீங்கன்னா அது கிராபைட்டு, டைமண்டு, ஃபுல்லரின் இந்த மாதிரி இருக்குதுல்ல, அந்த மாதிரி போரான் ஒன்றுக்கு மேற்பட்ட புறவேற்றுமை வடிவங்களை உடையது. யாரு? போரான் அப்படிங்கிறவங்க. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கேலியத்தினுடைய உருகுநிலை பார்க்குறோம். இந்த ஃபேமிலியில இந்த தொகுதியில கேலியம் அப்படிங்கிறோடைய உருகுநிலை நார்மல், அதாவது அரை வெப்பநிலையில அவங்களுடைய உருகுநிலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 303 கெல்வினில வந்து உருகிடுவாங்க அந்த உலோகம். கேலியங்கிறது உலோகம் தானே, போரானை தவிர எல்லாமே உலோகம் தான். ஓகேவா? கேலியம் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய உருகுநிலை 303 கெல்வின். 303 கெல்வின் அப்படின்னா இப்போ அவங்க வந்து கோடை காலங்கள் வருது அப்படின்னா வெப்பநிலை அதிகமாகும். வெப்பநிலை அதிகமாகிறப்ப என்ன பண்ணிடுவாங்க, அந்த மெட்டல் தானாக உருக ஆரம்பிச்சிடும். உருகுனுச்சுன்னா நீர்ம நிலைக்கு வந்துடும். அப்போ 303 கெல்வின் தான் பாருங்க, கேலியத்துடைய உருகுநிலை 303 கெல்வின்ங்கிறதுனால கோடை காலத்தில் என்னமா மாறிடும், திரவ நிலைக்கு மாறிடும். ரொம்ப ரொம்ப முக்கியமான லைன் இது. ஓகேவா? இதுல வந்து கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. ஓகேவா? அப்போ கேலியத்தினுடைய உருகுநிலை எவ்வளோ அப்படிங்கிறது 303 கெல்வின். அப்போ கோடை காலத்தில் நீர்ம நிலைக்கு மாறும் உலோகம் யாருன்னு கூட நமக்கு கேள்வியாக கேட்கலாம், கேலியம் அப்படிங்கிறது. இதனுடைய கொதிநிலை பாருங்க 2676 கெல்வின். கொதிநிலை அதிகம், உருகுநிலை கம்மி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரு? கேலியம் அப்படிங்கிறவங்க. கேலியம் அப்படிங்கிறவங்க உலோக நிலையா அதாவது திண்ம நிலையா இருப்பாங்க. நார்மல் அதாவது அரை வெப்பநிலையில. அவங்கள வந்து கோடை காலத்துல வரப்ப வெப்பநிலை அதிகமாகிறதுனால அவங்க என்னவா மாறிடுவாங்க, உருகிடுவாங்க. கேலியம் என்ன ஆயிடும், திண்ம நிலையிலிருந்து திரவ நிலைக்கு வந்துடுவாங்க. அவங்களுடைய கொதிநிலை பாருங்க 2676 கெல்வின். கொதிநிலை அதிகம், உருகுநிலை கம்மி. அடுத்து பாருங்க அடர்த்தி பார்க்குறோம். பொதுவாகவே இந்த தொகுதியில எல்லாமே உலோகங்கள் தானே, மேலே இருக்கிறவங்களோட மேலேருந்து கீழே வர வரதான் உலோகங்கள் அதிகமாயிட்டே வருது. ஓகே, உலோகத்துடைய பண்பு மேலே இருக்கிறவங்களோட கீழே இருக்கிறவங்களோட தான் அதிகம். அப்போ என்ன ஆகுதுன்னா மேலேருந்து கீழே வர வர அடர்த்தி அதிகமாகும். அப்போ ஒரு தொகுதியில் மேலிருந்து கீழாக அடர்த்தி என்ன ஆகும், அதிகரிக்கிறது. அப்போ இதெல்லாம் தான் நம்ம இயற்பியல் பண்புகளை பார்க்குறோம். ஓகேவா? நம்ம அடுத்தா பார்க்கறது வேதியியல் பண்புகள். வேதியியல் பண்புகளை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கறது ஆக்சிஜன் ஏற்ற நிலை. ஓகேவா? ஆக்சிஜன் ஏற்ற நிலைனா இந்த தொகுதி தனிமங்கள் எந்த மாதிரியான ஆக்சிஜனேற்ற நிலைகளை உருவாக்குவாங்க அப்படின்னா இந்த போரான் தொகுதியில அதிகபட்ச ஆக்சிஜனேற்ற நிலை அப்படிங்கிறது +3 தான் அதிகபட்ச ஆக்சிஜனேற்ற நிலை. ஓகேவா? அது மட்டும் இல்லாம +1 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலையும் உங்களால் உருவாக்க முடியும். அப்ப இந்த போரான் தொகுதி தனிமங்கள் +3 அப்படிங்கிற மற்றும் +1 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலைகளை உங்களால் உருவாக்க முடியும். +3 ஆக்சிஜன் ஸ்டேட் யாருக்கு வந்து அதிகமாக ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த போரான் ஃபேமிலி தான் அதிகமாக ஃபார்ம் பண்ணுவாங்க. போரான், அலுமினியம் அந்த ரெண்டு தனிமங்கள் தான் அதிகபட்சமாக +3 அப்படிங்கிற ஆக்சிஜன் நிலையில உருவாக்குவாங்க. இந்த கேலியம், இண்டியம், தாலியம் அப்படிங்கிறவங்க இவங்களாலையும் +3 ஆக்சிஜனேட்டை உருவாக்க முடியும். ஓகேவா? ஆனால் பெரும்பாலும் தனிமங்களில் இந்த கேலியம், இண்டியம், தாலியம் +1 அப்படிங்கிற ஆக்சிஜன் நிலையில இருப்பாங்க. அடுத்தது இந்த +1 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலையினுடைய நிலைப்புத்தன்மை வரிசை. இந்த +1 அப்படிங்கிற ஆக்சிஜனேற்ற நிலையுடைய நிலைப்புத்தன்மை வரிசை வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா gallium, aluminium, gallium, indium, thallium compare பண்ணுறப்போ தேலியத்துக்கு தான் அதிகம். +1 ஆக்சிஜனேற்ற நிலையின் நிலைப்புத்தன்மை தேலியத்துக்கு அதிகம். இந்த தொகுதியில் யாருக்கு அதிகம்? இந்த கீழே இருக்கக்கூடிய தேலியத்துக்கு அதிகம். அதுவே +3 உடைய +3 ஆக்சிஜனேற்ற நிலையினுடைய நிலைப்புத்தன்மை வந்து போரானுக்கு அதிகம். ஓகேவா? போரானுக்கு அதிகம் நம்ம சொல்லுவோம். அடுத்து பாருங்க, போரானின் சேர்மங்கள். இந்த போரானுடைய சேர்மங்கள் எக்ஸாம்பிளா BCl3, BF3, B2H6. இந்த போரானுடைய சேர்மங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் குறை சேர்மங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாருங்க, எலக்ட்ரான் குறை சேர்மங்கள் சொல்றோம். ஏன் சார் நம்ம எலக்ட்ரான் குறை சேர்மங்கள் சொல்றோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் நான் BCl3 எழுதுறேன். BCl3 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வடிவத்தில் இருக்கும், முக்கோண வடிவத்தில். ஓகேவா? அப்போ ஒரு லூயிஸ் அப்படிங்கிறவங்க, லூயிஸ் உடைய கருத்துப்படி ஒரு சேர்மம் இருக்குதுன்னா அந்த சேர்மத்தினுடைய மைய அணு, ஓகேவா, அந்த மைய அணுவை சுற்றி மொத்தமாக எத்தனை எலக்ட்ரான் இருக்கணும் அப்படின்னா 8 எலக்ட்ரான் இருக்கணும். அப்போதான் அந்த சேர்மம் வந்து நிலையான சேர்மம்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அப்போ BF3ல மைய அணு போரான், அந்த மைய அணுவை சுற்றி இருக்கக்கூடிய எலக்ட்ரான் பாருங்க 2 4 6 எலக்ட்ரான் தான் இருக்குது. ஓகேவா? அப்போ 1 bond 2 electron, 6 electron தான் இருக்குது. அப்போ 8 எலக்ட்ரான் இல்லை. அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, 2 எலக்ட்ரானாக வாங்கிக்குவாங்க. எலக்ட்ரான் கம்மியாக தானே இருக்குது, 2 எலக்ட்ரான் கம்மியாக இருந்தால் அவங்க எலக்ட்ரான் குறை சேர்மங்கள் தானே. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், போரானுடைய சேர்மங்களை வந்து எலக்ட்ரான் குறை சேர்மங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க ஒரு ஜோடி எலக்ட்ரானை மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கிக்குவாங்க. அப்போ யார் ஒருத்தங்க ஒரு ஜோடி எலக்ட்ரானை மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறாங்களோ அவங்க லூயி அமிலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? லூயி அமிலங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ போரானுடைய சேர்மங்கள் எலக்ட்ரான் குறை சேர்மங்கள். இப்போ இதுல இருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் இது. கீழ்கண்ட எது எலக்ட்ரான் குறை சேர்மம் கேட்பாங்க. அப்போ போரானுடைய சேர்மங்கள் ஏதாவது கொடுத்தாலும் நம்ம அதை நம்ம டிக் பண்ணணும். ஓகேவா? அப்போ இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பாருங்க, அலுமினியத்தின் சேர்மங்கள் பார்க்குறோம். எக்ஸாம்பிளா பாருங்க, அலுமினியம் ட்ரைகுளோரைடு. இந்த அலுமினியம் ட்ரைகுளோரைடு அப்படிங்கிறவங்க என்ன தன்மை இருக்குது அப்படின்னா இருமடியை உருவாக்கக்கூடிய தன்மை இருக்குது. சார் இருமடினா என்னங்க சார் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் இந்த டயக்ராம் மட்டும் பாருங்களேன். ஒரு அலுமினியம், இந்த குளோரின், இந்த குளோரின், இந்த குளோரின், 3 குளோரின் மட்டும் பாருங்க. இது விட்டுருங்க, அலுமினியம் ட்ரைகுளோரைடு. ஓகேவா? 3 குளோரின் இருக்குது. இதே மாதிரி இன்னும் 3 குளோரின் சேர்ந்துச்சுன்னா ஒரு அலுமினியத்தை கூட இந்த 3 குளோரின் சேர்ந்தாங்கன்னா ரெண்டு அலகுகளும் இணைஞ்சிட்டாங்க. ஓகேவா? அதான் இருமடி அப்படின்னு சொல்றது. ஒரு AlCl3யும் இன்னொரு AlCl3யும் சேர்ந்துடும். ஓகேவா? இதுதான் நம்ம இருமடி. அப்ப இந்த பிணைப்பு இருக்கிறாங்கல்ல, இந்த ஒரு அலுமினியத்தை கூட, அதாவது ஒரு குளோரின் 2 அலுமினியத்தை கூட சேர்ந்துருக்குதா? அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, ஒரு குளோரின் 2 அலுமினியத்தை கூட சேர்ந்துக்கிறாங்க. ஒரு குளோரின் 2 அலுமினியத்தை கூட. இதுதான் நம்ம பாலப்பிணைப்பு அப்படின்னு சொல்லுவோம். பாலப்பிணைப்பை உருவாக்கும் தன்மை அப்படின்னு சொல்லுவோம். இல்லை இருமடியை உருவாக்கும் தன்மை உடையது யாருன்னா அலுமினியத்தினுடைய குளோரைடுகள்.
இந்த இடத்துல நம்ம என்ன படிச்சுக்கணும் அப்படின்னா, இந்த இடத்துல இந்த ஒரு இங்க உருவாகிற பாண்டு பிணைப்பு கோணம் அலுமினியம் குளோரின் குளோரின் இந்த 3 அணுக்களுக்கிடையே உருவாக்கக்கூடிய பிணைப்பு கோணம் 79 டிகிரி. ஓகேவா? அப்போ இங்க குளோரின் அலுமினியம் அலுமினியம் இதுக்கிடையே உருவாக்கக்கூடிய கோணம் பிணைப்பு கோணம் 101 டிகிரி. வெளியில பாருங்க, விளிம்புல அலுமினியம் குளோரின் பிணைப்பு நீளம் 206 பிகோமீட்டர். இங்க பிரிட்ஜ்டு பாண்ட்ல குளோரின் அலுமினியம் பிணைப்பு நீளம் 221 பிகோமீட்டர். வெளியில குளோரின் அலுமினியம் குளோரின் பிணைப்பு கோணம் 118 டிகிரி. இந்த 4 வேல்யூ நம்ம படிச்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது பெரும்பாலும் இந்த போரானுடைய சேர்மங்கள் அலுமினியத்தினுடைய சேர்மங்கள் வந்து சகப்பிணைப்பு சேர்மங்களா இருப்பாங்க. சகப்பிணைப்பு சேர்மங்களா இருப்பாங்க. அடுத்தது நம்ம என்ன பண்றோம்னா, இந்த போரானுடைய சேர்மத்தை நாம் என்ன பண்றோம் அப்படின்னா நீராறு பகுக்கிறோம். நீராறு பகுக்கும் போது நான்முகி சேர்மத்தை போரான் உருவாக்குகிறது. அவங்க என்னது நான்முகி சேர்மத்தை உருவாக்குவாங்க. எக்ஸாம்பிளா பாருங்க, போரான் வச்சுக்கோங்க, இந்த எம்ங்கிறது போரான். அவங்க வந்து பாருங்க 4 டெட்ரா ஹைட்ராக்சைடை ஃபார்ம் பண்றாங்க, நான்முகி சேர்மத்தை உருவாக்குவாங்க. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்களால அதிகபட்சமா இந்த போரானால அதிகபட்சமா 4 சகப்பிணைப்பை தான் உருவாக்க முடியும். 4 சகப்பிணைப்பை தான் உருவாக்க முடியும். அப்ப நான்முகி சேர்மங்கள் உருவாக்குறாங்க அப்படின்னாவே அவங்களுடைய இனக்கலப்பு என்ன வந்துடும், sp3 இனக்கலப்பு வந்துருவாங்க. ஆனா அலுமினியத்தினுடைய சேர்மத்தை நீங்க நீரார் பகுத்தலுக்கு உட்படுத்தீங்கன்னா இவங்களால என்னது 6 சகப்பிணைப்பு உருவாக்க முடியும். அலுமினியத்தால 6 சகப்பிணைப்பு வரைக்கும் உருவாக்க முடியும். அப்ப 6 சகப்பிணைப்பு உருவாக்குறாங்க அப்படின்னா இவங்க sp3d2 அப்படிங்கிற இனக்கலப்புல இருந்திருப்பாங்க. இவங்க நான்முகி அப்படிங்கிற சேர்மத்தை உருவாக்குறாங்கன்னா sp3 அப்படிங்கிற இனக்கலப்புலையும், இவங்க எண்முகி அப்படிங்கிற சேர்மத்தை உருவாக்குறதுனால sp3d2 அப்படிங்கிற இனக்கலப்புல இருந்திருப்பாங்க. அப்போ இவங்க மட்டும் எப்படிங்க சார் 6 அணைவு எண்ணை உருவாக்குறாங்க? இவங்களோட அதிகபட்ச அணைவு எண் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அணைவு எண் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 6 அலுமினியத்துக்கு, இவங்களுக்கு வந்து 4. ஓகேவா? போரான் ஃபேமிலி, போரான் சேர்மங்களுக்கு 4, அலுமினியத்தோட சேர்மத்துக்கு வந்து 6. எதனாலும் சார் 6 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த போரான்ல டி ஆர்பிட்டால் இருக்காது, ஆனா அலுமினியத்துல டி ஆர்பிட்டால் இருக்கும். ஓகேவா? அப்போ டி ஆர்பிட்டால் இல்லாததுனால இவங்களுக்கு வந்து 4 4 4 அணைவு எண்ணை தான் உருவாக்க முடியும். இவங்களால இந்த அலுமினியத்தால டி ஆர்பிட்டால் இருக்கிறதுனால அணைவு எண் 6 வரைக்கும் உருவாக்க முடியும். ஓகேவா? அப்போ இதெல்லாம் தான் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ், வேதி பண்புகள் நம்ம பார்க்குறோம் போரான் தொகுதி தனிமங்கள்ல. அந்த வேதி பண்புகளை நம்ம அடுத்தது பார்க்குறது, இந்த போரான் சேர்மம் ஆக்சிஜன் கூட வினைப்படுறப்ப எந்த மாதிரியான சேர்மத்தை உருவாக்குறாங்க, இந்த போரான் ஒரு அமிலத்து கூடயும் ஒரு காரத்து கூடயும் வினைப்படுறப்போ எந்த மாதிரியான சேர்மத்தை உருவாக்குவாங்க. ஓகேவா? ஒரு ஆலஜன் கூட வினைப்படுறப்ப எந்த மாதிரியான சேர்மங்களை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த தொகுதியில போரானுடைய பண்புகள் மற்ற தனிமங்களுடைய பண்புகள் இருந்து வேறுபட்டிருக்கும்.
ஓகேவா? அதை தான் நம்ம போரானின் முரண்பட்ட பண்புகள் அப்படின்னு சொல்லுவோம். போரானின் முரண்பட்ட பண்புகள். இப்போ அந்த போரானின் முரண்பட்ட பண்புகள் அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்தது தான் சொல்ல போறோம். ஓகேவா? இந்த ரெண்டு டாபிக் தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். அதுக்கு அடுத்ததா நம்ம என்னது அடுத்த ஃபேமிலி பார்க்க போறோம். கார்பன் ஃபேமிலி நம்ம அடுத்த டாபிக்ல பார்க்க போறோம். Okay.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.